அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Varun Gandhi. பதிவு எண் 202. ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். ஈர கடவ செந்தாமரை பூ பாத சிலம்பே பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துளில் ஆடையும் வண்ண மருங்கி பல தலை எரிப்ப பேழை வயிறும் பெருமள கோடும் அஞ்சு கரமும் அங்குச பாசம் நெஞ்சில் குடி கொண்ட நீல மேனி ஆண்க வாயும் ஆறிரு புயமும் மூன்று கண்ணும் முன்மாத சுவடும் இரண்டு செவியும் இறங்குக்கள் முடியும் திரண்ட முப்புரினும் திகழ் ஒளி மாறும் சொற்பதம் கடந்த துணில விஞ்ஞான அற்புதம் நின்ன கற்பக களிறு முப்பர நுகரும் மோசிக வாகன் எப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானனு தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலை நெழுத்தும் தெளிவாய் திறந்தவில் வந்து புகழ்ந்த புகுந்து குருவடி வாயில் குணநயன் தண்ணீர் திருவடி வைத்து திகழன புகழன் வாடா வகிர மகிழன தருளி கோடாயுகத்தால் கொடுத்து அரித்து உவட்டா உபதேசம் குணத்தின் செவியில் செவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐமுன தன்னை அடைக்கும் வாய் என் முனையருணே இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தின் அறிவு இன்னும் முனை என்ன இன்னும் முனையாகி தலமுறு நான் தன்னன தருளி மலமுறு மூன்றின் மயக்க அறுத்து ஒன்பது வாய் ஒரு மாந்திரதா ஐமுன தன்னை அடுப்பது காட்டி ஓரா ஆறாதாரத்து அங்கு நிலை பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து உவட்டாவதே. நன்றி, வணக்கம்.